அன்றைக்கு பொன்மானை பொய்மானை நம்பி தன் நிஜமான இழந்த எஜமான் raman, மீட்டு தந்தவன் அனுமான் என்று ரகுமான் பாடினார். அண்ணன் பாடிய வரிகளை நினைவுபடுத்துகிறேன். வேடதாரிகளை நம்பாதீர்கள், வேடதாரிகளை நம்பாதீர்கள் என்ற அந்த செய்தியைத்தான் மான் சொன்ன செய்தியாக இந்த கல்விமான் நமக்கு கவிதையில் சொன்னது.
எனினும் இந்த raman கதை என்றோ எழுதி முடித்த கதை, இது இப்படித்தான் என படைத்த கதை. இதை நன்றாய் இயக்கும் இயக்குனரே வந்து நாயகனாகவும் நடித்த கதை. அந்த ஒரு சொல் காக்க, அதற்கு ஒரு வில் ஏற்க, தனக்கு ஒரு இல் வேண்டுமே போய் பிறக்க, அவன் செய்வதைச் சொல்லிடும் பெரும் குணத்தான் சொன்னதை செய்ய ஓர் முடிவெடுத்தான். விரகதாபத்தில் இப்படி உன் துணைவியர்கள் உருகிக் கொண்டிருக்கையில் வீட்டினிலே சிறிதும் இது பற்றி சிந்திக்காமல் நீ சேட்டையா செய்கிறாய் காட்டினிலே.
மாரீசன் கதையை ஒரு மாணிக்க வரிகளால் அலங்கரித்து சொன்னால் இன்னொரு முறை பாராட்டலாம். அவர் உள்ளபடியே திரை நட்சத்திரங்களை கூட நான் திடீரென்று உச்சத்திற்கு வந்து விடுகிறார்கள். ஒரு படம் நடிக்கிறார், திடீர்னு உச்சத்திற்கு வந்து விடுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கை என்பது விமானம் இல்லை, ஓடு பாதையில் மெல்ல ஓடி கொஞ்சம் கொஞ்சமாய் உயர்வதற்கு இருந்த இடத்திலே இருந்து உச்சம் போகிறார்கள். அதற்கு காரணம் அதன் தலைக்கு மேலே விசிறிகள் சுழன்று கொண்டிருக்கிற காரணத்தால் தான். விசிறிகள் தான் இந்த நட்சத்திரங்களை உயர்த்துகிறார்கள். இத்தனை விசிறிகள் இந்த நட்சத்திரத்திற்கு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. அதுதான் பாராட்டுவதற்குரியது. எனவே பொன்மானை நம்பி தன் நிஜமான இழந்த எஜமான் raman, மீட்டு தந்தவன் அனுமான் என்று பாடினான் ரகுமான். அன்றைக்கு பொன்மானை பொய்மானை நம்பி தன் நிஜமான இழந்த எஜமான் raman, மீட்டு தந்தவன் அனுமான் என்று ரகுமான் பாடினார். அண்ணன் பாடிய வரிகளை நினைவுபடுத்துகிறேன். எனவே வலைப்பட வேண்டிய மானே வலை வீசியது, வலைப்பட வேண்டிய மானே வலை வீசியது. இன்றைக்கு வலைத்தளங்களில் சிக்குகிற பெண்கள் அதை எண்ணி பார்க்க வேண்டும். வலைத்தளங்களில் சிக்குகிற பெண்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது இணையதளம் என்று வைத்திருக்கிறார்கள். இணைய வேண்டாத தளம்தான் அந்த களம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே வேடம் போடுகிறவர்களை நம்பக்கூடாது.
வேடதாரிகளை நம்பக்கூடாது. எனவேதான் அசலை நினைத்து, அந்த ஒரிஜினல் சொல்ற அந்த அசலை நினைத்து என்ன வந்திருக்கிறது என்று பார்க்க வேண்டும். வேடதாரிகள் நிரம்பி விட்டார்கள், வேடதாரிகள் நிரம்பி விட்டார்கள். கண்ணகி வேடத்தில் நடிக்கிற பொழுது படப்பிடிப்பு முடிந்து இளங்கோவடிகளையே கூட்டிக் கொண்டு போகிறார். கண்ணகி வேடத்தில் நடித்துவிட்டு இல்லையா, படப்பிடிப்பு நிகழ்கிற பொழுது இளங்கோவடிகளையே கூட்டிக் கொண்டு போகிறார்கள். வேடதாரிகளை நம்பக்கூடாது. ஆயிரம் நட்சத்திரங்கள் அணிதிரண்டு வந்தாலும் விடியல் என்பது சூரியனால் தான் நிகழுமே தவிர நட்சத்திரங்களால் விடியாது என்ற தெளிவு நமக்கு வேண்டும். திரையரங்கத்தில் ஒரு திரைப்படம் ஓடுகிற பொழுது பார்த்தால் அரங்கத்தில் இருக்கிற மக்கள் இருட்டிலே இருக்கிறார்கள், நட்சத்திரங்கள் வெளிச்சத்தில் இருக்கின்றன. மக்கள் இருட்டிலே இருக்கிற வரை நட்சத்திரங்கள் மின்னக்கூடும். நீங்கள் இருட்டில் இருப்பதை நினைத்து கொள்ளுங்கள். வேடதாரிகளை நம்பாதீர்கள், வேடதாரிகளை நம்பாதீர்கள் என்ற அந்த செய்தியைத்தான் மான் சொன்ன செய்தியாக இந்த கல்விமான் நமக்கு கவிதையில் சொன்னது. பாராட்டுக்கள். இனி நிறைவாய் வருகிறார் நம்முடைய இளங்கோவன். பந்தித்தலையன் முடி அறிந்த வில் என்று ராவணனை சாய்த்த வில் என்ன வில் என்பதை சொல்லுவதற்காக இளங்கோவன் வருகிறார். அன்பு பாராட்டி அவரை அழைக்கிறார்.
ஒருவனுக்கு ஒருத்தி, இதுதான் கம்பன் உணர்த்தும் வாழ்வியல் கோட்பாடு. ஒருவனுக்கு ஒருத்தி, இதுதான் கம்பன் உணர்த்தும் வாழ்வியல் கோட்பாடு. முரண்படா காதலே அவன் காவியத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு. அந்த வாய்ப்பாட்டைத்தான் பாடிட இங்கே வரச் சொன்னார்கள் கனிவோடு. வந்துவிட்டேன் பெரும் ஆசையினாலே மனதில் அசட்டு துணிவோடு. எனக்குள் நீயும் உனக்குள் நானும் இருப்பது என்றும் கண்கூடு. எனவே தமிழே உனையே அழைத்தேன் துணையாய் வருவாய் அன்போடு. ஏமாற்றம் தர மாட்டாய் என நான் நம்புகிறேன், நீ பரிவோடு இணங்குகிறேன் என உறுதி அளித்தால் வணங்குகிறேன் உனை பணிவோடு.
வணக்கத்திற்கே கண்டிஷன் போட்டது இவராகத்தான் இருக்க முடியும்.
கற்பு என்று வந்தால் அது இரு கட்சிக்கும் பொது என்று சொன்னவன் பட்டுக்கோட்டை.
கற்பு என்று வந்தால் அது இரு கட்சிக்கும் பொது என்று சொன்னவன் பட்டுக்கோட்டை. அந்த பட்டுக்கோட்டை போட்ட கட்டுப்பாட்டை போற்ற கம்பன் எழுப்பினான் பாட்டுக்கோட்டை.
கோட்டை.
அந்த பட்டுக்கோட்டை போட்ட கட்டுப்பாட்டை போற்ற கம்பன் எழுப்பினான் பாட்டுக்கோட்டை. கோட்டையா? இல்லை, அது கொண்டாடும் ராமனுக்கோர் கோவிலாயானது, அழகானது. கோட்டையா? இல்லை, அது கொண்டாடும் ராமனுக்கோர் கோவிலாயானது, அழகானது. ஓட்டையே விழாதது, உறுதியாய் இருப்பது, ஒருபோதும் மழையில் அது ஒழுகாதது. ஓட்டையே விழாதது, உறுதியாய் இருப்பது, ஒருபோதும் மழையில் அது ஒழுகாதது. அத்தனை பெரியதோர் கோட்டைக்குள் தனியாக என் போன்ற செல்வது இயலாதது. எமக்கு abdulkadhar ஐயா தமிழ் ஆதரவாய் வந்தது, அவ்வப்போது அது துணையானது. abdulkadhar ஐயா தமிழ் ஆதரவாய் வந்து அப்பப்போது துணையானது. இந்த வாணியம்பாடி தமிழ் ஏணியில் ஏறி அந்த மாளிகை கண்டு நான் மயங்கி நின்றேன். இந்த வாணியம்பாடி தமிழ் ஏணியில் ஏறி அந்த மாளிகை கண்டு நான் மயங்கி நின்றேன். எதற்கும் மயங்காத பாவலன் கவிதை பித்தனின் மாணவன் நான் உங்களை வணங்குகின்றேன்.
அது வேற ஒன்று. இந்த உலோகம் அந்த பட்டறையில் இருந்து வந்தது என்பது ஒவ்வொரு சொல்லிலும் எமக்கு தெரிகிறது, இந்த வில்லிலும் தெரிகிறது.
கல்லெல்லாம் திண்டுக்கல் ரத்தினக்கல் ஆகுமா?
எப்படி?
கல்லெல்லாம் திண்டுக்கல் ரத்தினக்கல் ஆகுமா? கலையெல்லாம் கம்பன் அவன் கவிதை கலை ஆகுமா? வில்லெல்லாம் raman கையேந்தும் வில்லாகுமா?
ஆ.
விழாவெல்லாம் pudukkottai கம்பன் விழாவாகுமா? ஆகாது ஆகாது ஆகா இது வானமுத பாகா என வியந்து பத்து நாள் சுவைத்தாலும் போகாது ஆவல் என்று புறப்பட்டு வந்து தமிழ் தாகம் கொண்டு அமர்ந்திருக்கும் சான்றோரே, அனைவருக்கும் வணக்கம்.
ஓஹோ.
இந்த ராமகதை பரமாத்மாவே மனம் இறங்கி பாவாத்மாக்களை ரட்சிக்க ஒரு ஜீவாத்மாவின் வடிவெடுத்து தேடி நம்மோடி நைந்த கதை.
ஆஹா, எப்படி?
அந்த பரமாத்மாவே மனம் இறங்கி பாவாத்மாக்களை ரட்சிக்க ஒரு ஜீவாத்மாவின் வடிவெடுத்து தேடி நம்மோடி நைந்த கதை.
தம் நம்மோடி மேய்ந்த கதை. சரி.
சரி,
நான் ஓர் மனித பிறவி அல்ல,
யாரு நீங்களா?
நான் ஓர் மனித பிறவி அல்ல, கடவுள் என்னும் ரகசியத்தை சூசகமாக நமக்கு எடுத்து சொல்லாமல் அவர் சொன்ன கதை இந்த ராமகதை.
ஆ, திடீர்னு அயோத்திக்கு போயிட்ட மாதிரி தெரிகிறது.
பருகும் பாயசத்தில் பிறந்த கதை,
பருகும் பாயசத்தில் பிறந்த கதை.
பயாலஜியாக வளர்ந்த கதை.
ஓ, பயாலஜிக்கல். ஆ சரி.
பருகும் பாயசத்தில் பிறந்த கதை இது, பயாலஜியாக வளர்ந்த கதை. பொருந்தும் நெஞ்சம் நிறைந்தும் இல்லால் இருந்தும் இல்லாது இருந்த கதை.
ஓ,
ஒருவர் அரியணை தாங்கும் கதை, உடைவாள் ஒருவர் ஏந்தும் கதை, இருவர் கவரி கொண்டு இணைந்த கதை, இன்னொருவர் முடி புனைந்த கதை. ஒருவர் அரியணை தாங்கும் கதை, உடைவாள் ஒருவர் ஏந்தும் கதை, இருவர் கவரி கொண்டு இணைந்த கதை, இன்னொருவர் முடி புனைந்த கதை. ஆக பாரினில் அன்றே கூட்டணி அமைத்து பட்டாபிஷேகம் நடந்த கதை.
ஆ, பட்டாபிஷேகத்தில் கூட்டணியா?
கடந்த காலம் நடந்த கதையா, காலம் கடந்து நடக்கும் கதை.
ம். ஓஹோ ஹோ ஹோ.
காசில் கொற்றத்து raman கதை என கம்பன் எடுத்து உரைக்கும் கதை.
காசில் குற்றமாக இருக்கு.
காசில் கொற்றத்து கம்பன் கதை என, காசில் கொற்றத்து raman கதை என கம்பன் எடுத்து உரைக்கும் கதை. இப்படி கம்பன் படம் பிடித்து காட்டிய பின்தானே நம்மில் பல பேருக்கு ராமனையே தெரிகிறது. அந்த பரமாத்மாவை மட்டுமா, பாரதத்தில் மகாத்மாவையே படம் பார்த்த பின்னால் தான் பல பேருக்கு தெரிகிறதாம். இந்த கதை மிக நல்ல கதை. எனினும் நம் raman கதை என்றோ எழுதி முடித்த கதை.
அது உண்மைதான். காந்தி படம் வந்தது. நான் நாற்பத்தி எட்டில் பிறந்தவன், அண்ணலை கண்ணால் காணவில்லை. நாற்பத்தி எட்டில் பிறந்தவன் நான். ஆமா, அந்த படம் எடுத்தவர் அந்த படம் எடுத்தவர் அட்டன்பரோ என்ற இயக்குனர். அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். காந்தி படம் பார்த்துவிட்டு அட்டன்பரோ இயக்குனருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். வெள்ளையனை வெளியேற்ற வேண்டும் என்ற வெள்ளை ஆதிக்கத்துக்கு எதிரான விடுதலை போரில் களம் கண்ட காந்தி, அந்த பொக்கை வாய்க்கிழவன் வந்த பிறகுதான் விடுதலை போராட்டத்திற்கு பல்லே முளைத்தது. அந்த பொக்கை வாய்க்கிழவன் வந்த பிறகுதான் விடுதலை போராட்டத்திற்கு பல்லே முளைத்தது. அட்டன்பரோவுக்கு நான் abdulkadhar ஒரு கடிதம் எழுதினேன். வெள்ளையனை விரட்டுவது வெள்ளை ஆதிக்கத்தை எதிர்க்கிற காந்தியின் வேடத்தில் பென் கிங்ஸ்லி என்கிற ஒரு வெள்ளையரை நீ நடிக்க வைத்தது பொருத்தமா என்று நான் கேட்டேன்.
காந்தி வேடத்தில் நடிப்பதற்கு இந்தியர்கள் எங்களுக்கு நடிப்பதற்கு கூட ஒருவனுக்கும் தகுதி இல்லையா என்று கடிதம் கேட்டேன். அட்டன்பரோ அப்துல் காதருக்கு ஒரு கடிதம் எழுதினார். விசிட் டெல்லி என்று சொன்னார். காந்தி அருங்காட்சியகத்தை டெல்லியில் சென்று பார்த்தேன். ஜனவரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அந்த முப்பதாம் தேதி வின்ஸ்டன் லியோனார்ட் ஸ்பென்சர் சர்ச்சில் ஆங்கில நாட்டின் பிரதமர் இந்திய நாட்டு பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேருக்கு கொடுத்த ஒரு இரங்கல் தந்தி இன்றும் இருக்கிறது. படம் போட்டு சட்டம் போட்டு அருங்காட்சியகத்தில் இருக்கிறது. என் கேள்விக்கு விடை, காந்தியின் வேடத்தில் ஒரு ஆங்கிலேயரை நடிக்க வைக்கலாமா? பென் கிங்ஸ்லியை நடிக்க வைக்கலாமா? காந்தியின் வேடம் புனைவதற்கு கூட இந்தியர்களுக்கு தகுதி இல்லையா என்று நான் கேட்ட பொழுது அங்கே சர்ச்சிலின் அந்த தந்தி இன்றைக்கும் சாட்சியாய் இருக்கிறது. அந்த தந்தியில் இருக்கிறது, ஆங்கில நாட்டு பிரதமர் இந்திய நாட்டு பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேருக்கு கொடுத்த இரங்கல் தந்தியில் சர்ச்சில் சொல்கிறார், ஏறத்தாழ எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக எங்களின் நேரடியாய் எதிரியாய் இருந்த உங்கள் நாட்டு காந்தியை இந்தியர்களாக இருக்கிற சொந்தக்காரர்கள் உங்களிடத்தில் பத்திரமாய் நாங்கள் ஒப்படைத்தோம். ஆனால் இந்தியர்கள் நீங்கள் வாழ வைக்கவில்லையே, ஓராண்டிலேயே சாகடித்து விட்டீர்கள் என்ன? அது ஆங்கிலேயன் அடித்த செருப்பு. அது ஆங்கிலேயன் அடித்த செருப்பு. நேரடி எதிரியாக இருந்த காந்தியை சொந்தக்காரர்கள் உங்கள் கையில் பத்திரமாக ஒப்படைத்தோம். எதிரிகள் நாங்கள், சொந்தக்காரர்கள் நீங்கள் ஓராண்டு கூட உயிரோடு வைக்கவில்லையே என்று அவர் அட்டன்பரோ எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். நான் எழுதினேன். அவர் படம் எடுத்தார். அவர் படம் எடுத்தார். கண்முன்னே கண்முன்னே உயிரோடு இருந்த காந்தி, அந்த காந்தி படத்தை பார்க்கிற பொழுது காந்தியை கண்முன்னாடி நேரடி பார்ப்பது மாதிரி இருந்தது. எனவே ஆங்கிலேயன் ஷூட்டிங் நடத்தினார். படமாயிருந்த காந்தி உயிரோடு நடந்தார். இந்தியன் ஷூட்டிங் நடத்தினான். உயிரோடு இருந்த காந்தி படமாயல்லவா மாறிப்போனார் என்று நான் எழுதினேன். நல்ல சிந்தனை செய்தியை சொல்வதற்கு நீங்கள் ஒரு வாசல் திறந்தீர்கள். நன்றி. ஏன்னா ராமனை கூட படம் போட்டு காட்ட வேண்டும்னு அப்படி தொடங்கி நீங்கள் தொடுத்து சொன்ன செய்தி ஒரு நல்ல செய்தி. அதற்கு ஒரு கரவொலி கொடுக்கலாம், ஒன்று தப்பு இல்லை.
எனினும் இந்த raman கதை என்றோ எழுதி முடித்த கதை, இது இப்படித்தான் என படைத்த கதை, இதை நன்றாய் இயக்கும் இயக்குனரே வந்து நாயகனாகவும் நடித்த கதை.
ஓஹோ,
அந்த நாயகன் இடத்தை நாடி சென்று பாவியை கொன்று காத்திடுவென்று தேவர்கள் வேண்டினர் ஒன்று திரண்டு.
அனைவரிடத்தும் உரைத்தான் ஒன்று, அவதரித்து உலகை காப்பேன் என்று. அந்த ஒரு சொல் காக்க, அதற்கு ஒரு வில் ஏற்க, தனக்கு ஒரு இல் வேண்டுமே போய் பிறக்க, அவன் செய்வதைச் சொல்லிடும் பெரும் குணத்தான். சொன்னதை செய்ய ஓர் முடிவெடுத்தான். தான் சொன்னதை செய்யவும் செய்வதை சொல்லவும் சூரிய குலத்தில் அவன் உத அவதரித்தான். தான் சொன்னதை செய்யவும் செய்வதை சொல்லவும் சூரிய குலத்தில் அவன் அவதரித்தான். அவதரித்து எழுந்தவன் அன்று தந்திர தாடகை உயிர் உறிந்து போக்கியது கன்னிப்போர் அவனுக்கு. அதனால் கால் இறுதி போட்டியது.
காலிருந்து போட்டி.
எந்திர வாளியை முக்திக்கு ஏற்றியது அண்ணல் எதிர்கொண்ட அரை இறுதி போட்டியது.
ஓஹோ,
பந்தி தலையனின் முடியறிந்து காட்டியது இலங்கை மண்ணில் நிகழ்ந்த இறுதி போட்டியது. ஆட்ட நாயகன் விருதை நம்மை ஆட்டுவிக்கும் நாயகனுக்கு பாட்டு நாயகன் கம்பன் பரிசளித்த போட்டியது.
இது வார்த்தை ஒலிம்பிக் என்பதை நாம் சரித்திரத்தில் பதியலாம்.
யாரோடு நடந்த தீராத போட்டியது, யாரோடு நடந்த தீராத போட்டியது. மெய்த்தவத்தில் உய்த்தவன், மேன்மைகள் படைத்தவன், வைத்த மொத்த மௌலி பத்து மாண்புறச் சிலிர்த்தவன், நாரதன் வியக்கும் வண்ணம் நாதமும் இசைத்தவன், சீர்மிகுத்த யாழினிற் சிவத்தையும் அசைத்தவன்.
ஓஹோ,
அந்த சங்கரன் கொடுத்த வாளை தன்கரத்தெடுத்தவன், வெண்கலத்தினில் குதித்து வெற்றியை பதித்தவன், தைத்த யானை தந்த மார்பில் தங்கிடச் சிரித்தவன், தைத்த யானை தந்த மார்பில் தங்கிடச் சிரித்தவன், கைத்திரத்தினால் எழுந்த கைலையை பெயர்த்தவன், எத்தனை தனித்துவம் படைத்தவன் ராவணா.
சபாஷ்.
பார்புகழ் வீரன்தான், எனினும் ஓர் பட்டியல் தந்தாய் கடவுளிடம். யார் யார் எல்லாம் உனை வென்று அழிக்க கூடாது என்று வரம் நேரடியாக பெற்றுவிட்டாய். அந்த நினைப்பில் மிதப்பில் இருந்து விட்டாய். நீ மனிதனை குறைத்து மதித்ததனால் அந்த வரிசையில் மனிதனை தவிர்த்து விட்டாய். நீ விட்ட குறைதான் தொட்ட குறையாய் விரட்டியது உன்னை உயிரை விட்டாய். தெய்வத்தாலே ஆகாத ஓர் செயல் என்றாலும் மானிடன் போய் கை வைத்தால், அவன் முயற்சித்தால் அது கைகூடும். இதை மறந்து விட்டாய். மந்திர ஆலோசனை மண்டபத்திலே உன் சொந்த தம்பிகள் எடுத்து சொன்னதை நீ கேட்டாயா ராவணா? உண்டால் தானே நஞ்சால் சாவு அண்ணனே ராவணா. சீதையை நீ கண்டதற்கே சாகப் போகிறாய் அண்ணனே ராவணா. பாவம் எதற்கும் பரிகாரங்கள் உண்டே ராவணா. பாலியல் குற்றம் புரிந்தவனுக்கு இல்லை ராவணா.
மக்கள் பணியில் நிற்பவர்க்கு இதுதான் மாண்போ ராவணா. மதச்சார்பு அற்றது காமம் சரிதான் ராவணா. மதச்சார்பு அற்றது காமம் என்பது சரிதான் ராவணா. எங்கே ஓடி ஒளிந்தாலும் விடிவு இல்லை ராவணா. என்றைக்கேனும் சட்டம் கடமையை செய்யும் ராவணா. சித்தம் தெளிய எத்தனை சொன்னார் தம்பியர் ராவணா. எல்லாம் செவிடன் காதில் ஓதிய சங்காய் போனதே ராவணா. ஆமாம், ராவணா என்று நான் சொன்னது உம் காதிலே ரேவண்ணா என்று எதுவும் விழவில்லையே. ராவணா என்று நான் சொன்னது உம் காதிலே ரேவண்ணா என்று ஏதும் விழவில்லையே. அப்படியே அது விழுந்திருந்தாலும் அதில் கூட ஒன்றும் தவறு இல்லையே. ராவணா, உனக்கே உரிய துணைவியர்கள் உன் பிரிவாலே மனம் வருந்தி உறக்கமின்றி தவிக்கின்றார். ஆனால் உறங்குவதைப் போல் நடிக்கின்றார். ஆம், அவர் இப்படி நடிப்பது ஏன்? அப்படியேனும் மனம் இறங்கி அப்படியேனும் மனம் இறங்கி காமன் கனவிடாது இருக்கட்டுமே. அப்படியேனும் மனம் இறங்கி காமன் கனை விடாது இருக்கட்டுமே. அவன் கருணையில் நம் உயிர் பிழைக்கட்டுமே. சரி, ஒருவேளை கண்ணயர்ந்து விட்டால், உண்மையில் உறக்கம் வந்து விட்டால், கனவினிலேனும் ராவணனின் கைகள் நம்மை தழுவட்டுமே என்று விரகதாபத்தில் இப்படி உன் துணைவியர்கள் உருகி கொண்டிருக்கையில் வீட்டினிலே, விரகதாபத்தில் இப்படி உன் துணைவியர்கள் உருகி கொண்டிருக்கையிலே, விரகதாபத்தில் இப்படி உன் துணைவியர்கள் உருகி கொண்டிருக்கையில் வீட்டினிலே சிறிதும் இது பற்றி சிந்திக்காமல் நீ சேட்டையா செய்கிறாய் காட்டினிலே. உன் பட்டத்து அரசி பாவம் மண்டோதரி ஒரு தெய்வம் அவள். உன் பட்டத்து அரசி பாவம் மண்டோதரி ஓர் தெய்வம் அவள். மயன் எனும் தேவதச்சன் மகள். உண்டோ அவளுக்கு ஈடு புகழ், உண்மை அழகின் உச்சம் அவள். அந்தரலோக சுந்தரிகள் ரம்பா ஊர்வசி மேனகைகள் வந்து இவளின் கை கால் பிடித்து வணங்கி சேவகம் செய்பவர்கள். இத்தனை பேர் அழகியை நீ இலங்கையிலே விட்டுவிட்டு, இத்தனை பேர் அழகியை நீ இலங்கையிலே விட்டுவிட்டு இன்னொருவன் பத்தினியை தூக்கி கொண்டு பறப்பதற்கு ஆசைப்படுகின்றாய். இருப்பதை விட்டு விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டவன் என்கின்ற பழமொழிக்கும் ராவணன் உனக்கும் மிக பொருத்தம்.
எனினும் அதிலும் ஒரு திருத்தம். இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டவன் அல்ல, நீ இருப்பதை விட்டுவிட்டு இறப்பதற்கு ஆசைப்பட்டவன். அஞ்சுவது அஞ்சாமல் அதனால் தான் ராமனுடன் வெஞ்சமரில் போராடவில்லேந்தி வந்தாய் நீ. உன்மேல் வீரியமாய் கணை விடுகின்றான், உன் மெய் வரமெல்லாம் அடுகின்றான், சூரியனாகி சுடுகின்றான், வெளி தோற்றத்தில் மனிதனாய் படுகின்றான். யாரிவன் யாரிவன் எனக் கலங்கி போர்க்களத்திலே மனம் புழுங்கி சிவனோ இலை நான் முகனோ இளைய திருமாலோ என நீ தவித்தாய். அவன் எவனாயிருந்தாலும் வெட்டுவேன் என்று நீ அப்புறம் எதற்கு கொக்கரித்தாய்? தீமுகன் சிவனிடம் பெற்ற ஓர் வரத்தினால் திமிர் முகம் காட்டியது உன் அகத்தில். தீமுகன் சிவனிடம் பெற்ற ஓர் வரத்தினால் திமிர் முகம் காட்டியது உன் முக உன் அகத்தில். காமுகனாகி உன் ஆண்மையை காட்டனி கவர்ந்தாய் சீதையை கானகத்தில். காமுகனாகி உன் ஆண்மையை காட்டனி கவர்ந்தாய் சீதையை கானகத்தில். பிறன் இல் விழையா தன்மையே உண்மையில் பேராண்மை, இதை மறந்து விட்டாய். பிறன் இல் விழையா தன்மையே உண்மையில் பேராண்மை, இதை மறந்து விட்டாய். அறன் வலியுறுத்தும் கொள்கை விட்டாய், ஆம் அதனால் அனைத்தையும் கோட்டை விட்டாய். உனக்கு தெரியுமா ஒன்று, உடற்பசி உனக்கு எடுக்கும் முன்பே உயிர் பசி எடுத்து விட்டதாம் ஒரு வில்லுக்கு. raman கண்ணங்கரியனாய் சிறு வயதில் கௌசிக முனிவன் கைபிடித்து குன்றம் போல் உயர் தோள்களிலே கொற்றவில் தாங்கி எழுந்தானே, அன்று அவன் வில்லிற்கு எடுத்த பசி இது ஆறா கொலைப்பசி, மரணப்பசி. தென்னிலங்கை போய் பெரும் விருந்தை தின்ன துடித்து தவித்த பசி. வந்த பசிக்கு இடை இந்த வில் புசித்த வாலி தாடகை போன்றவர்கள். வந்த பசிக்கு இடை இந்த வில் புசித்த வாலி தாடகை போன்றவர்கள் எந்த விதத்தினர், யார் அவர்கள்? ராமனின் வில் கொண்ட பெரும் பசிக்கு இடைப்பலகாரமானவர்கள்.